மேபி எடப்பாடி வந்து ஓவராகி சொல்றாரு நம்ம அதான் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல பெண்களுக்கு, 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தா போதாதா? அதுலயே எல்லாமே அடங்கிருதுன்னு மகளிர் உரிமை தொகைன்னு அதுக்கு தானே கொடுக்குறோம். 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தா அந்த 1000 ரூபாய் வச்சு எல்லாத்தையுமே நீங்களே பெண்களுக்கு உண்டான பாதுகாப்புக்கு இது பண்ணலாம். அந்த 1000 ரூபாயில நீ இந்த இல்லீகலா இந்த கஞ்சா விற்கிறது, சரக்கு விற்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து எல்லா ஆட்சியிலையும் இருந்திருக்கு. அது அங்கங்கே இலைமறை காய்வா எங்கேயோ ஒன்று எப்பயோது ஒன்று பிடிபடுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கடந்த ஒரு 4-4.5 வருஷமா எங்க பார்த்தாலும் போதைங்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ரோட்ல போகும்போது இளநீ கடை இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு கஞ்சா கடை இருக்குதுன்னா இன்னைக்கு என்ன நடக்கும்? அப்ப இன்னைக்கு இப்ப இந்த கோயம்புத்தூர்ல கூட நடந்தது கூட அவங்க வந்து அந்த போதையில அதை செஞ்சு, இப்ப அந்த மாதிரி சென்னையில நார்த் மெட்ராஸ்லயே இந்த மாதிரி நடக்குதுன்னா,
போதை 10 பேர் வெட்டிக்கிட்டே போறோம்.
அப்போ நீங்க எந்த பயத்தை வந்து நீங்க காமிச்சிருக்கிறீங்க? இந்த மாதிரி சமூக விரோதிகள் பயப்படாம தெருவுல வந்து அவங்க வந்து நடத்தக்கூடிய ராஜ்யத்தை நடத்தலாம். ஆனா இங்க நடக்கக்கூடியது வந்து மக்களாட்சி நடக்குதா இல்ல ரவுடிகள் வந்து இந்த மாதிரி அவங்க வந்து ராஜ்யங்கள் நடத்திட்டு இருக்காங்களா?
வணக்கம், இது GOLDEN SANDS வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவு.
சார், கோயம்புத்தூர்ல வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பெண்கள் பாதுகாப்பை குழி தோண்டி புதைத்த திமுக அரசு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் திரு EPS கடுமையான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அந்த அளவுக்கு பெண்கள் பாதிப்பு இந்த ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது.
மேபி எடப்பாடி வந்து ஓவராகி சொல்றாரு நம்ம அதான் 1000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல பெண்களுக்கு, 1000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தா போதாதா? அதுலயே எல்லாமே அடங்கிருதுல்ல. மகளிர் உரிமை தொகைன்னு அதுக்கு தானே கொடுக்குறோம். 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தா அந்த 1000 ரூபாய் வச்சு எல்லாத்தையுமே நீங்களே பெண்களுக்கு உண்டான பாதுகாப்புக்கு இது பண்ணலாம். அந்த 1000 ரூபாயில நீங்களே பார்த்துக்கணும். அது இப்போ கூட கேட்கலாம், இல்லை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரி மாணவி, முதுகலை பட்டம் படிக்கிறவங்க, அதான் காலேஜ் போகிற பொண்ணுங்களுக்கும் புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபா கொடுக்குறோம்ல. இப்போ இந்த 1000 ரூபா கொடுக்கறதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் ஒரு அரசாங்கம்? 1000 ரூபாய் கொடுத்தாவே போதாதா? இதுதானே உலகமே வந்து காப்பீடிக்கக்கூடிய திராவிட மாடல்னு பெருமைப்பட வேண்டிய விஷயத்தை போய் நீங்கள் இப்படி போய் அபத்தமாக எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்குறாரு. 1000 ரூபாய் கொடுத்தாவே அது எவ்வளோ பெரிய சாதனை, உலக மகா சாதனை, இதுலேயே எல்லா பாதுகாப்பும் அடங்கிருது. அப்போது இவங்க ஆட்சியாளர்கள் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இன்னைக்கு மகளிருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா, இல்லை காலேஜ் போகிற கல்லூரி பெண்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா அவ்வளோதான், அந்த பெண்களை பூராமே தூக்கி உயரத்துல நிறுத்திட்டான்னு ஒரு அறியாமையில உட்கார்ந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம். இப்ப என்ன வருதுன்னாக்கா, நீங்க 1000 ரூபாய் கூட கொடுக்க வேண்டாம், பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு கொடுங்க. இப்ப இன்னைக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் காசு இல்லைன்னா உங்களால பிழைக்க முடியுமா முடியாதா? பிழைக்கலாம். ஆனா இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளான பெண்ணால சமுதாயத்துல வந்து நல்லபடியா வாழ முடியுமா?
அப்போ எது தேவை இன்னைக்கு சமுதாயத்துக்கு? பெண்களுக்கு உண்டான பாதுகாப்பு தேவையா, இல்ல மாசமான 1000 ரூபாய் தேவையா? அப்ப இன்னைக்கு இது மட்டும் இல்லை, இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. தமிழகத்துல ஒரு 5 வயசு குழந்தையிலிருந்து 80 வயசு பாட்டி வரைக்கும் இன்னைக்கு கற்புக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்க வேண்டிய ஒரு துர்பாகிய அவலமான கேவலமான நிலைமையில இருக்கும். இதுல வேற தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம்னு இருக்கிற நிலைமையெல்லாம் பார்த்தா தமிழகத்தை தலை நிமிரவே விட மாட்டேங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு இல்லை இன்னைக்கு தமிழகத்துல வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்ப இதுதான் வந்து கல்வியில் சிறந்த தமிழகமா? அப்போ இவங்க கேம்பெயின்ல பூரா பண்றதெல்லாம் பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பேரு, அட்டகாசமான பேரு, பார்த்தாவே அடேங்க அப்பாங்கிற மாதிரி பேரு. ஆனா இதுல நடக்கிறதெல்லாம் உள்ளார போய் நம்ம ஆழமா பார்க்கும்போது நமக்கு கோபம் வருதான் இல்லையா? அப்ப தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம்னா இதை விட ஒரு தலைகுனிவு என்ன வேணும்? ஒரு ராத்திரி வந்து ஒரு கார்ல உட்காந்து பேசிட்டு இருக்கக்கூடிய பெண்மணியை ஒரு 3-4 ரவுடி பசங்க வந்து அங்க வந்து அது கண்ணாடியை உடைச்சு அவங்கள வெளியே வர சொல்லி அந்த ஆளை அடிச்சு போட்டு அந்த பிள்ளைய வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டு தூக்கி போட்டு போறீங்கன்னா அந்த நேரத்துல இது வந்து எங்கேயோ ஒண்ணு இல்லை, கோயம்புத்தூர்ல நடக்குது, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி நடக்குது. இன்னைக்கு கோயம்புத்தூர் எவ்வளவு பெரிய வளர்ந்த மாநகரம்ங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். தொழில்துறையில ஓங்கி வளர்ந்த சிட்டி அது. அப்ப அந்த மாதிரி ஒரு சிட்டிலேயே இவ்வளவு தூரம் அவலமா நடந்துகிட்டு இருக்கலாம். இப்ப எனக்கு என்ன பயம்னா, இன்னைக்கு இந்த மாதிரி செய்தியில வராத நிகழ்வுகள் இன்னும் தமிழ்நாட்டுல எங்கெங்க எவ்வளவு நடந்துட்டு இருக்குங்கிற ஒரு பதைபதைப்பு வந்து உண்டாகுது. அப்ப எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்கறதுல என்ன தவறு இருக்குது? அப்ப இது சட்டம் ஒழுங்கு எங்க இருக்கு? இப்ப நான் கேட்கறது அறிவு, இப்போ அந்த இடத்துல போய் ஒருத்தங்க வந்து இன்னைக்கு காலையில வந்து பாத்தீங்கன்னா, நேத்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்களும் அங்க போய் அந்த பாரையெல்லாம் அடைச்சு உடைச்சிருக்காங்க.
பார் அடிச்சு உடைச்சாங்க.
சட்டத்துக்கு புறமான பார் அது.
ஆமா, லைசன்ஸ்.
அங்க வந்து ஒரு மோட்டார் ரூம் மாதிரி இருக்குது, அந்த கதவை திறந்தா உள்ளார பூரா பாட்டில் இருக்குது, அதை வந்து வெளியே எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வீட்டை போய் அதுல வந்து திறக்க சொல்லி திறக்கிறாங்க. அங்க போனா அத்தனை அந்த கப்பு இருக்குது, ஊத்தி ஊத்தி குடிக்கிற கப்பு, மிச்சரு பொட்டணம் இதெல்லாம். அப்போ ஒரு சட்டத்துக்கு புறம்பான பார் அந்த காட்டுக்குள்ளார இயங்கிட்டு இருக்கு. நமக்கு தெரியாம இயங்கலாம். நீங்க சொல்லுங்க, ஒரு காவல்துறைக்கு அந்த ஸ்டேஷனுக்கு, ஒவ்வொரு ஸ்டேஷனுக்குன்னு ஒரு ஏரியா இருக்கு இல்லையா? அந்த காவல்துறை கட்டுப்பாடு, இந்த இடம் எந்த காவல்துறை கட்டுப்பாட்டுக்கு உள்ளார வருதோ அந்த காவல்துறைக்கு தெரியாமையா நடந்திருக்கும். இப்ப நாம் தமிழர் கட்சிக்காரங்க தெரிஞ்சுதானே அங்க போய் இதை உடைக்கிறாங்க.
ஆமா,
அவங்களுக்கு தெரிஞ்சது காவல்துறைக்கு தெரிஞ்சிருக்காதா? அப்ப இது யாருடைய ஆசீர்வாதத்துல நடக்குது? அப்ப இந்த காவல்துறையை யாரு இலாக்கா மந்திரி? ஸ்டாலின் ஐயா அவர்கள் தானே. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? நியாயமா தானே அவர் கேட்கிறாரு. அப்ப இவங்க வந்து மகளிர்னாவே ஓகே 1000 ரூபாய் கொடுத்து அக்கௌண்ட்ல ஒரு 1000 ரூபாய் போட்டா எல்லா கடமையும் அரசாங்கத்துடைய கடமை பூரா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இன்னைக்கு அரசாட்சி செய்யறவங்களுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு தொலைநோக்கு பார்வையோ இல்லை வந்து சிந்திக்கக்கூடிய திறனோ அரசியல் ஆளுமையோ தொலைநோக்கு பார்வையோ திட்டங்களோ எதுவுமே தேவையில்லை. உங்க அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க, 1000 ரூபாய் போட்டா முடிஞ்சு போச்சு. அதுதான் உலக மகா அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய நிலைப்பாடுகள் அளவுக்கு தமிழகத்தை கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க.
இதுக்கு வேற நாங்க தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம்னு வைக்காதீங்க. இனிமேல் கேம்பெயினை தமிழகத்தை தலைநிமிர விட மாட்டோம் அப்படிங்கிற கேம்பெயினா தான் மாத்தணுங்கிறது என்னுடைய பார்வை.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து கவனிக்கப்பட வேண்டியது சார், தினசரி வந்து கஞ்சா வந்து பிடிக்கிறாங்க, போதைப் பொருள் பிடிக்கிறாங்க, கல்லூரி மாணவர்கிட்ட வந்து பிடிக்கிறாங்க. தலைவிரித்து ஆடும் போதை கலாச்சாரம் அப்படிங்கிற எதிர்கட்சிகள் வந்து இன்னொன்று ஸ்ட்ராங்கான ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் நடவடிக்கை மட்டுமே இல்லையே.
அதாவது இப்ப இந்த இல்லீகலா இந்த கஞ்சா விற்கிறது, சரக்கு விற்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து எல்லா ஆட்சியிலையும் இருந்திருக்கு. அது அங்கங்க இலைமறை காய்வா எங்கேயோ ஒன்று எப்பயோது ஒன்று பிடிபடுறதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனா இந்த கடந்த ஒரு 4-4.5 வருஷமா எங்க பார்த்தாலும் போதைங்கிற அளவுக்கு இருந்துச்சுன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ரோட்ல போகும்போது இளநீ கடை இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு கஞ்சா கடை இருக்குதுன்னா இன்னைக்கு என்ன நடக்கும்? அப்ப இன்னைக்கு இப்ப இந்த கோயம்புத்தூர்ல கூட நடந்தது கூட அவங்க வந்து அந்த போதையில அதை செஞ்சிருக்கானுங்க.
போதையில
அப்போ இந்த போதையை நீங்க கட்டுப்படுத்தி இருந்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு சரியான சட்ட வரையறை வச்சிருந்தீங்கன்னா இதை தடுத்துருக்கலாம்ல. அடுத்தது ஒண்ணும் இல்லை, இப்ப சென்னையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தம்பதியினர், அந்த ஆள் வந்து குடிச்சிட்டு போய் வீட்டுல வந்து அந்த மனைவி கூட வந்து சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து ஒரு 2.5 மாசம் கை குழந்தை அழுதுருக்கு. அந்த கை குழந்தை வந்து அழுதுச்சுன்னா அவன் போதையில என்ன பண்றான், என்ன இந்த மாதிரி நேரத்துல வந்து குழந்தை வந்து இடைஞ்சலா இருக்குதேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அடிச்சிருக்கு. அந்த குழந்தை இறந்து போயிருக்கு. 2.5 வயசு குழந்தை. இதை கொண்டது எந்த அப்பனாவது ஒரு 2.5 வயசு குழந்தைய கொல்லலான்ற எண்ணம் வருமா? இவன் போதையில இருக்கான். இவன் போதையில இருக்கிறனால அவன் மனுஷனாவே இல்லை மிருகமாகி 2.5 வயசு குழந்தை பசியில் அழுகாம என்னங்க பண்ணும்? அந்த குழந்தைய போய் அடிக்கிறான். அடுத்தது இப்ப திருவாரூருக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கொரடாச்சேரிக்கு பக்கத்துல ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு பெண், 40 வயசு பெண்மணி, அவங்கள வந்து இதே மாதிரி போதையில வந்து வந்த 2 ஆசாமிகள் வந்து பாலியல் வன்கொடுமை படுத்துறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க.
பெண்
அதை வந்து சத்தம் போட்டு அந்த அம்மா கத்தி இருக்குது. அதை கேட்க ஊர் மக்கள் வரும்போது என்னடா இந்த அம்மாவை விட்டா எதை பண்ணிடுவாங்கன்னு தண்ணியில பிடிச்சி முக்கி இருக்கானுங்க. ஆளுங்க வந்தோடனே படபட படன்னு ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மாவை காப்பாற்றலான்னு கொண்டு போறாங்க. போற வழியிலேயே இறந்துட்டாங்கிற செய்தி. கோயம்புத்தூர்ல கல்லூரியில வந்து ஒரு பெண்ணை பத்தி 2 பேரு, ஒரே பெண்ணை 2 பேரு ஃப்ரெண்ட்ஷிப் பண்றதுல வந்து பிரச்சனை வந்து ஒரு பையன் இன்னொரு பையனுக்கு வந்து போதை ஊசி போட்டு கொண்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் நம்ம எப்படி பார்க்கறது? இன்னைக்கு 80 வயசு பாட்டிமார்கள் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணப்பட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். அண்ணா நகர்ல வந்து சிறுமி பாலியல் வன்கொடுமை, அதுக்கு வேற கோர்ட்டே, அரசாங்கமே கோர்ட்டுக்கு போயிட்டு இல்லை இல்லை நீங்க இதெல்லாம் சிபிஐக்கெல்லாம் கொடுக்காதீங்கிறது. அப்ப எந்த இடத்துல இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒரு மனிதனா இருக்கிறவன் மனிதத்தன்மையை விட்டு மிருகமா, ஏன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, மிருகத்திலிருந்து தான் நம்ம வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு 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 நம்ம வந்து இன்னைக்கு மிருகமா இருந்து மனிதன் ஆயிருக்கிறோம். அப்போ இன்னைக்கும் நம்ம மனுஷனுக்குள்ளார அந்த மிருகத்துக்கு உண்டான டிஎன்ஏ இருக்குது. அந்த டிஎன்ஏ எப்ப வெளிப்படுதுன்னா இந்த போதைப் பொருள் உள்ளார போகும்போது பூரா இந்த மிருகத்துக்கு உண்டான டிஎன்ஏ வந்து தூண்டி விடுது. அப்ப இன்னைக்கு கொலை பண்றவனை பாருங்க, இந்த கற்பழிப்பு பண்றவனை பாருங்க, இந்த மாதிரி சமூக குற்றங்கள் பண்றது அத்தனைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 100 குற்றங்கள் நடக்குதுன்னா அது 90-95% குற்றங்கள் போதையினாலதான் அது வந்து ஊக்குவிக்கப்படுது. அப்ப அந்த போதையை வந்து நீங்க கண்ட்ரோல் படுத்தாம, இதே எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும்போது கரோனா டைம்ல ஸ்டாலின் அவர்களும் ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்து பூரா மாஸ்கை போட்டுக்கிட்டு பதாகைகளை கையில வடிச்சுக்கிட்டு டாஸ்மாக மூடுவோமோன்னு அவங்க வீட்டுக்கு முன்னாடி நின்னாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அதே மாதிரி வந்து அக்கா கனிமொழி அவர்கள் வந்து தமிழகத்துல தான் இளைய விதவைகள் வந்து அதிகமாயிட்டாங்க, அதிகமான மாநிலமா மாறிக்கிட்டு இருக்கு, இந்த அளவுக்கு வந்து தமிழகம் மோசமா போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்களா? அந்த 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 காணொலியை பார்க்காத ஆளுங்க தமிழ்நாட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. ஆட்சிக்கு வந்தா ஐயாவுடைய அவங்க அப்பா இருக்கும்போதே சொல்றாங்க இதை, அப்பாவுடைய முதல் கையெழுத்தே முதல்ல வந்து நாங்க வந்து டாஸ்மாக் இல்லாம பண்ணுவோம், இதுதான் கலைஞர் ஐயாவுடைய முதல் கையெழுத்தா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா அந்த எலெக்ஷன்ல தோத்தாங்க. இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க. அப்போ நாங்க திராவிட மாடல் தலைவர்களுடைய கனவை பூரா நிறைவேற்றணும்னா அன்னைக்கு ஸ்டாலின் ஐயா வந்து அன்னைக்கு இருந்த கலைஞர் ஐயாவுடைய கனவு வந்து டாஸ்மாக் இழுத்து மூடுறது தானே அந்த தேர்தலில் நீங்க சொன்னீங்க இல்லையா? அப்ப கருணாநிதி ஐயா அவர்கள் தொலைநோக்கு பார்வையில பார்த்து அதை மூடணும்னு தானே அன்னைக்கு ஆசைப்பட்டிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து நான் யாரு தெரியுமா, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பேரன்னு வந்து துணை முதலமைச்சர் சொல்றாரு, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்றாரு. அப்ப நீங்க ரெண்டு பேருமே வந்து முத்துவேல் கருணாநிதிங்கிற அவரை வந்து நீங்க தூக்கி பிடிக்கும் போது அவருடைய கனவான டாஸ்மாக இழுத்து மூடுறது முதல் கையாளுத்தா இருக்குங்கிறத ஏன் நிறைவேற்றாம இருக்கீங்க? என்ன தடுக்குது? யார் தடுக்கிறா உங்களைய? அப்ப உங்களுடைய அப்பாவுனுடைய உங்களுடைய தாத்தாவுனுடைய குறிக்கோளையே நீங்க நிறைவேற்ற மாட்டீங்களா? அவருடைய கனவையே நீங்க வந்து நினைவாக்க மாட்டீங்களா? இதுதான் உங்களுடைய திராவிட மாடலா? அப்ப இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரமா இல்லையா அறிவு? அப்ப இந்த சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து இப்ப பாருங்க, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எடுத்துக்கங்க, அது எவ்வளவு பெரிய பிரச்சனை. நம்மளுடைய சவுக்கு சங்கர் மீடியா, சவுக்கு மீடியா அவங்க வீட்டில் போயிட்டு பகல் நேரத்துல ஊர்வலமா போயிட்டு ஃபேஸ்புக்ல லைவை போட்டுக்கிட்டு போயிட்டு வீட்டில் வந்து டிச்சும் மலத்தையும் அள்ளி ஊத்திட்டு வந்தாங்களே இல்லை சாக்கடை தண்ணி இதுவும். அப்ப எங்க இருக்குது இந்த இடத்துல சட்டம் ஒழுங்கு இருக்கு? அப்ப இதையெல்லாம் காப்பாற்ற வேண்டியதுதான் ஆட்சியாளர்கள். அப்ப இந்த மாதிரி ஆட்சியாளர்கள் சட்டம் ஒழுங்கை காப்பாத்தலைங்கும் போது எதிர்கட்சி தலைவர் தானே மக்களுடைய குரலா ஓங்கி ஒலிக்கணும். அப்ப எடப்பாடியார் அவர்கள் வந்து இதை கேள்வி கேட்கறது நியாயம் தானே? அவர் அவருடைய குரலா ஒலிக்கலையே, பொதுமக்களுடைய குரலா தானே ஒலிக்கிறாரு. இதுல நம்ம எப்படி குற்றம் பார்க்க முடியும்? நம்ம அது இன்னமே சிறப்பா வந்து இன்னும் எதிரொலிக்கணும்னு நான் பாக்குறேன். நான்
பொதுவாக அதிமுக திமுக ஆட்சி அப்படின்னு ஒரு டிஃபரன்சியேஷன் பண்ணோம் அப்படின்னா அதிமுக ஆட்சினா சட்டம் ஒழுங்குல வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எப்பயுமே தெரியும். இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நைட்டு வந்து ஒரு 10 பேர் வந்து குடிச்சிட்டு வந்து வெட்டிக்கிட்டே போறாங்க. சென்னையில வந்து நைட்ல வந்து ஒரு 10 மணிக்கு வெட்டிக்கிட்டே போறாங்க, ஒரு 10 பேர் வெட்டுப்படுறாங்க. சட்டம் ஒழுங்கு வந்து சந்தி சிரிக்கிறது தொடர்ந்து குற்றச்சாட்டு பண்றாங்க. ஆனால் அதனுடைய இன்சார்ஜா இருக்கிற திரு ஸ்டாலின் வந்து எதுவுமே நடவடிக்கை எடுத்த மாதிரியே தெரியலையே. சென்னையில அதிகாரிகளை மாத்தின மாதிரியும் தெரியல, இல்லை அவங்களை கண்டிச்ச மாதிரியும் தெரியல, கைது பண்ண மாதிரி இல்லை. ஏன் இந்த மாதிரி ஒரு
இல்ல, ஒவ்வொரு பெரிய நிகழ்வுகள் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்க இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் சொல்றாங்க. அப்படி எங்கேயாவது நீங்க சொன்ன வாக்கியத்தை வந்து செயல்பாடா மாத்தி இரும்பு கரம் கொண்டு அடக்கி இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த மாதிரி அவல நினைவுகள்லாம் வருமா? இன்னைக்கு சென்னைங்கிறது தமிழகத்தினுடைய தலைநகர். அப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த செய்தி அந்த மாதிரி சென்னையில நார்த் மெட்ராஸ்லயே இந்த மாதிரி நடக்குதுன்னா
10 பேர் வெட்டிக்கிட்டே போறோம்.
அப்போ நீங்க எந்த பயத்தை வந்து நீங்க காமிச்சிருக்கிறீங்க? இந்த மாதிரி சமூக விரோதிகள் பயப்படாம தெருவுல வந்து அவங்க வந்து நடத்தக்கூடிய ராஜ்யத்தை நடத்தலாம். ஆனா இங்க நடக்கக்கூடியது வந்து மக்களாட்சி நடக்குதா இல்ல ரவுடிகள் வந்து இந்த மாதிரி அவங்க வந்து ராஜ்யங்கள் நடத்திட்டு இருக்காங்களா இங்க? அப்ப இன்னைக்கு வந்து இதுக்கெல்லாம் யாரு பதில் சொல்லணும்? காவல்துறை பதில் சொல்லணும். காவல்துறையை நிர்வகிக்கக்கூடிய மந்திரி யாரு? வேற யாரா மந்திரியா இருந்தா கூட பரவாயில்ல, ஸ்டாலின் ஐயா அவர்கள் தானே இதுக்கு மந்திரியா இருக்கார், லா அண்ட் ஆர்டருக்கு ஹோம் மினிஸ்டரா நீங்க தானே இருக்கீங்க. இப்ப இதே சட்டசபையில பட்ஜெட் கூட்டத்தொடர்ல பேசும்போது தங்கம் தென்னரசு வந்து தமிழகத்துல இவ்வளவு தூரம் தொழில்துறையில உயர்ந்திருக்கிறோம் போதே எந்திரிச்சு இவர் ஐயா என்ன பேசினாரு ஸ்டாலின் ஐயா? அவர் பேசுற சொல்றதுல பூராமே வந்து எனக்கும் முழு பங்கு இருக்குது இந்த தமிழ்நாடை கொண்டு வந்தது. ஏன்னா தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கு. என்ன காரணம்னா நான் காவல்துறையை நிர்வகிச்சுட்டு இருக்கேன், சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கிறனாலதான் தொழில்துறை இங்க நல்லா வளர்ந்துட்டு இருக்குன்னு ஐயா ஸ்டாலின் ஐயா பேசினாரா இல்லையா அந்த கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல?
ஆமா.
இதுதான் அதனுடைய அடையாளங்களா? சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான அடையாளங்களா இது? இதுக்கு தான் நீங்க வந்து கிரெடிட் எடுத்துக்கிறீங்களா? தூய்மை பணியாளர்கள் பாச, தூய்மை பணியாளர்கள் போராடினாங்களா இல்லையா? கோர்ட் என்ன சொல்லுச்சு? அவங்களை அடிச்சு உதச்சு தூக்கி போடுங்கன்னு சொல்லுச்சா? அவங்கள இந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்திக்கிட்டு அவங்க போராடுறதுக்கு நியாயமான இடத்துல விழுங்கிறது தானே சொல்லுச்சு. ஒரு இடத்துல இருந்து காலி பண்ணிட்டு அப்ரூவ் பண்ணி கொடுத்த இடத்துல போய் தானே இறக்கி கூட சொல்லுச்சு உங்களைய.
ஆமா.
எங்கேயாவது நைட்டோட நைட்டை அடிச்சு அவங்கள தூக்கி போடணும்னு சொல்லிச்சா? நடந்துச்சா இல்லையா? அன்னைக்கு ஸ்டாலின் ஐயா என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இங்க கூலி வேணும், நியாயமான கூலி வேணும்னு தூய்மை பணியாளர்கள் போராடும் போது நீங்க கூலி சினிமா பார்த்துக்கிட்டு அந்த குழுவினரோட போட்டோ எடுத்துக்கிட்டு நீங்க பப்ளிஷ் பண்றீங்க. டெல்டால விவசாயிகள் பிரச்சனை, அப்ப நீங்க என்ன பண்றீங்க? பைசன் படத்தை பார்த்துக்கிட்டு பைசனுக்கு விமர்சனம் எழுதுறீங்க. துணை முதலமைச்சர் அவர் எந்தெந்த போட்டோவையோ வந்து சமூக வலைதளங்கள்ல ரீபோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ போக்கஸ் எங்க இருக்கு? அப்ப இந்த மாதிரி வந்து முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இருக்கும்போது அந்த காவல்துறையினுடைய கட்டுப்பாடு எங்க இருக்கு? அப்ப வேற ஏதோ ஒரு மந்திரியா இருந்தா கூட நீங்க மந்திரியை மாத்துங்கன்னலாம். இப்ப முதலமைச்சரே வச்சிருக்காங்க இந்த துறையை. அப்ப இன்னைக்கு நம்ம என்ன சொல்றது? இதை கேள்வி கேட்காம நம்ம எப்படி கடந்து போறது? அப்ப இவ்வளவு தூரம் அவலங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து என்னடா இந்த அளவுக்கு இருக்குதே, இதுதான் வந்து எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா இது? எந்த கொம்பனும் குறை சொல்லிடக்கூடாதுன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறீங்க. எங்க கொம்பனாலும் குறை சொல்ல முடியாதுன்னு இல்லை, எந்த கொம்பனும் குறை சொல்லிடக்கூடாதுன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவ்வளவுதான். மீறி யாராவது பேசினாங்கன்னா அவங்க மேல வந்து அடக்குமுறை ஒடுக்குமுறை. சார் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான செயல்னு நான் பார்க்கிறேன்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி அறிவு.